எங்க ஃபேன் ஓட மாட்டேங்குதுங்க.
கேட்டு சொல்கிறேன். இதோ சக்திமான் வந்து விட்டா. சான் சான். இன்னும் சட்டையை காணோம். எத்தனை தான் வச்சாலும் இந்த குப்பை மட்டும் போகவே மாட்டேங்குது. என்ன உதறினாலும் போக மாட்டேங்குது. மிஷின் எதுக்கு வாங்கி தந்தேனே எனக்கே தெரியல. கரண்ட் பில் மட்டும் வந்தது.
வாசுகி, டிவி பாக்குறியா?
காதலுக்கு இது கேட்டிருப்பாளோ? காதில் கேட்டு கேட்காத மாதிரி இருப்பாளோ? நம்மளே ஒரு பிட்டை போட்டு கேட்போம். ஏன்ப்பா என்ன பண்ற?
ஏங்க டிவி எடுக்க மாட்டேங்குது.
கேட்டு சொல்றேன் டிவிட்ட. இன்னும் சாப்பாடாச்சா?
ம். இருங்கங்க, சாப்பாட்டை கேட்டு சொல்றேன்.
இன்னும் என்னதான் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே.
இருங்க, இன்ஜின் கிட்ட கேட்டு சொல்றேன்.
இன்ஜின் இல்லையா? நான் சொன்னதையே எனக்கே ரிப்பீட் அடிக்கிறியா?
சரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போட்டிருக்கிற வீடியோ வந்து சும்மா யதார்த்தமாக எடுத்த வீடியோ தான். ஆனால் வந்து சின்னதாக எடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டேக் வந்து கொடுத்துருப்பேன். வந்து எடுக்கவே முடியல வீடியோ வந்து. ஆனால் மித்த யூடியூபர்லாம் எப்படி எடுக்கிறாங்கன்னே வந்து தெரியல. ஆனால் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கே வந்து ரொம்ப எடுத்து கொஞ்சம் சில எடிட் பண்ணாதையே போடலாம். ஆனால் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து எடுத்தது. இந்த வீடியோ வந்து பாருங்கள், பார்த்து முடிச்சது கடைசியில் இதுலேருந்து நான் வந்து ஒதுக்கி வச்சுருப்பேன்ல, இந்த எடுத்த எப்படி எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சின்னதாக வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து ஒரு வீடியோ வந்து இதுக்கப்புறம் வந்து வீடியோ வரும். அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். அப்போனா தான் வந்து எனக்கு தெரியும் வீடியோ எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எப்படின்னா இது வந்து ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். யூடியூப்புங்கிறது ஒரு பெரிய கடல் வந்து இந்த யூடியூப்பில் வீடியோ வந்து சாதாரணமாக வந்து போட முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்குறாங்க நான் நினைக்கிறேன்.
உங்க உள்ள வாமா. உள்ள நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணுங்கம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வரட்டுங்களா?
ஏங்க, ஃபேன் ஓட மாட்டேங்குதுங்க.
ஆ. கேட்டு சொல்கிறேன். ஃபேனு கேட்டு
டிவியும் ஓட மாட்டேங்குது.
அதுக்கும் கேட்டு சொல்கிறேன் நான். கரண்ட் இருக்காது வரா. நல்லா சாப்பாடு போடு.
பைத்தியமே.
ஏன்?
பைத்தியமே.
ஏன்?
சாப்பாடு ஆச்சான்னு தானே கேட்கணும். அப்பதான் சாப்பாடு கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லுவேன்.
ஆமாம்ல.
திட்டாதீங்க.
நல்லா சாப்பாடு போட்டு வா.
சாப்பாடு ஆச்சா?
ஆச்சா?
ம், சாப்பாடு ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கணும்.
சா சாப்பாடு ஆயிடுச்சா?
ம்.
ம்.
போங்க. என்ன நீங்க இத்தனை இது?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹலோ இப்படி காமி.
எப்படி காமிக்கிறது?
இப்படி காமி.
இப்படியா? Hello friends.
ம். Hello friend, அப்படி சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.